இந்திய அணி தற்போது இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்திய அணி பங்கேற்று வருகிறது. IPL போட்டிகள் முடிந்த நிலையில் இப்போது அடுத்ததாக இந்திய அணி இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்த தொடரில் களமிறங்கியது. மேலும் இது ஒரு டெஸ்ட் தொடர் என்பதை தாண்டி அடுத்த டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான புள்ளி பட்டியலில் முதல் 2 இடத்தை பிடிப்பதற்கான போட்டியாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்திய அணி இனிமேல் விளையாடும் ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளும் மிக மிக முக்கியம். அதுவும் இங்கிலாந்து போன்ற பெரிய அணியை வீழ்த்திவிட்டால் கிட்டத்தட்ட டெஸ்ட் உலகக்கோப்பையின் இறுதிப் போட்டிக்கு இப்போதே நுழைந்து விட்டதற்கு சமம். ஆகையால் தான் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதிலும் இந்த முறை விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற ஜாம்பவான் சீனியர் வீரர்கள் இல்லாமல் இளம் வீரர்களோடு மட்டுமே களமிறங்குகிறது இந்திய அணி. ஆக கிட்டத்தட்ட இது ஒரு புதிய இந்திய அணி என்றே சொல்லலாம். இந்த புதிய இளம் படை கொண்ட இந்திய அணி அனுபவம் வாய்ந்த இங்கிலாந்து அணியை எப்படி சமாளிக்கப் போகிறது என்று பலரும் எதிர்பார்க்கின்றனர். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கு தீனி போடுவது போல தற்போது இந்திய அணி செய்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையுமே அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ஆமாங்க, அது என்னன்னா, இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸிலேயே அதிரடியில் மிரட்டியிருந்தது. அதுவும் இது ஒரு டெஸ்ட் போட்டி என்பதை மறந்து T20 போல ஆடியது இந்திய அணி. நடந்து முடிந்த IPL தாக்கம் இன்னமும் இந்திய அணி பேட்ஸ்மேன்களிடம் குறையவில்லை என்பதை இந்த ஒரு இன்னிங்ஸ் உணர்த்தியுள்ளது. முதல் நாள் இன்னிங்ஸில் சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், நிதிஷ் ரெட்டி, ஜடேஜா உள்ளிட்டோர் அதிரடியாக விளையாடியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் இன்னிங்ஸில் மொத்த இந்திய அணிக்கும் சேர்த்து ஒத்த ஆளாக விளையாடியிருந்தார் நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன். ஆமாங்க, நடந்து முடிந்த IPL தொடரில் குஜராத் அணியை தனி ஆளாக பிளே ஆஃப் வரை கொண்டு சென்றது இவருடைய பேட்டிங் மட்டும்தான். அந்தளவுக்கு IPLஇல் அதிரடி காட்டியிருந்தார் இவர். அப்படிப்பட்ட இவர் அதே அதிரடியை இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியிலும் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதுவும் இந்த ஒட்டுமொத்த உலகமும் திரும்பி பார்க்கும் வகையில். ஏனென்றால் இந்த போட்டியில் மட்டும் இவர் இரக்கமே காட்டாமல் தனி ஆளாக 402 ரன்கள் வரை குவித்து விட்டார். எப்படி 402 ரன்கள்? அதாவது டெஸ்ட் வரலாற்றில் இதுவரை தனி ஆளாக அதிக ரன்கள் எடுத்தவர் என்றால் அது பிரைன் லாரா மட்டும்தான். இவர்தான் 400 ரன்களை விளாசியிருந்தார். இப்போது இந்த 400 ரன்களை கடந்து முதல் முறையாக தமிழக வீரர் சாய் சுதர்சன் 402 ரன்களை எடுத்து இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையும் மிரள வைத்து விட்டார். அது மட்டுமில்லாமல் இந்த ஒத்த இன்னிங்ஸில் மொத்தமாக 27 சிக்சர்களும் 35 பவுண்டரிகளையும் விளாசியிருந்தார். மேலும் இவரது இந்த இன்னிங்ஸ் என்பது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ஜாம்பவான்களையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
ஒரு புதிய இளம் வீரர், அதுவும் சர்வதேச அறிமுக டெஸ்ட் போட்டியிலேயே டெஸ்ட் வரலாற்றில் ஜாம்பவான் வீரரின் வரலாற்று சாதனையை முறியடித்திருப்பது என்பது சாத்தியமே கிடையாதுங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சாத்தியமாக்கி காட்டியிருக்கிறார் நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சன்.